ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியோட தலைவருமான விஜய் அவர்கள் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் கோட், அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்ததாக விஜய் அவர்கள் நடிக்க போகிற படம் தளபதி அறுபத்தி ஒம்பது. அதாவது பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து அவரோட வரிசைப்படி அறுபத்தி ஒன்பதாவது படம் அப்படின்றதுனால தளபதி அறுபத்தொம்போது அப்படின்னு பேர் வைக்கிற வரைக்கும் அதை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அந்த படம் தான் இறுதியான படம் அப்படிங்கிறதையும் விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். ஆமாம், அதுக்கப்புறம் முழு நேர அரசியல் பணிகளில் ஈடுபட போகிறேன் அப்படிங்கிறத தன்னோட முதல் மாநில மாநாட்டுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அந்த அறுபத்தொம்போது படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது வினோத், ஹெச் வினோத் அவர்கள். ஆமாங்க, சதுரங்க வேட்டை, நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு ஆகிய திரைப்படங்களை இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் தான். ஹெச் வினோத் அவர்களோட படங்களில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துலேருந்து அவர் ஒரு தரமான இயக்குனர் அப்படிங்கிற மரியாதையை பெற்றார். அதுக்கு முன்னாடி அவரோட சதுரங்க வேட்டையும் மக்களால் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம் தான். ஸோ மக்களால் கொண்டாடப்படுற ஒரு இயக்குனர் தான். இவரோட படங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பகத்தன்மையோடு இருக்கிற ஒரு இயக்குனர். அவரோட படத்தை இறுதி படமாக நம்ம முடித்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இது பொலிட்டிக்கல் சார்ந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் ஏற்கனவே அரசியலுக்குள்ளே நுழைஞ்சதுனால இந்த படம் ஒரு அரசியல் திரைப்படமாகத்தான் இருக்கும். தன்னோட இறுதி படத்தை அப்படியே முடிச்சுட்டு போகிறதுக்கு தான் விஜய் அவர்கள் விரும்புகிறாரு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த திரைப்படத்தோட தலைப்பு என்ன அப்படிங்கிறத பற்றியான ஒரு அறிவிப்பு தான் வெளிவந்திருக்கு. அந்த தலைப்பு கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் கலந்த வியப்பும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு
அதாவது விஜய் ரசிகர்கள் அதையும் தாண்டி மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தலைப்பு வந்து இப்போதைக்கு உறுதி செய்யப்பட்ட தலைப்பு இல்லை, அதாவது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தலைப்பும் இல்லை. அரசல் புரசலாக கிடைத்த தகவலின்படி இந்த தலைப்பு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இந்த தலைப்பு நிரந்தரமாக உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் விஜய் ரசிகர்களோட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு நடிகருக்கும் இந்த மாதிரி அமைஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களோட சினிமா வாழ்க்கையில் தங்களோட முதல் படத்தின் தலைப்பும் கடைசி படத்தின் தலைப்பும் ஒரே தலைப்பாக அமைந்திருக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் தளபதிக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆமாங்க, நாளைய தீர்ப்பு அப்படிங்கிறது தான் அந்த தலைப்பு. விஜய் அவர்களோட முதல் திரைப்படமான நாளைய தீர்ப்பு படத்தோட தலைப்பையே அவரோட இறுதி திரைப்படத்துக்கும் சூட்டுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கதாக சொல்கிறாங்க. இதுதான் விஜய் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இது போன்ற சினிமா தகவல்களுக்கு ஆத்மனோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.